அனைவருக்கும் அன்பான வணக்கம். முக்தி தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது அப்படின்னா காசி. காசிக்கு இணையாக ஒரு தலம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டா காசியை விட உயர்வாக போற்றப்படுகின்ற ஒரு அற்புதமான திருத்தலம் தான் Avinashi. நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய வினைகளையெல்லாம் நீக்கி நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தந்தருளக்கூடிய தெய்வமாக கருணாம்பிகையாக அம்பிகையும் Avinashi அப்பராக எம்பெருமானும் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய உன்னதமான திருக்கோவில். சுந்தரமூர்த்தி நாயனார் செய்த அற்புதங்களிலேயே ஒரு அழகான அற்புதமாக இன்று வரை நினைத்து பார்க்க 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 ஆச்சரியத்தை தரக்கூடிய அற்புதமாக விளங்கக்கூடியதுதான் முதலை வாய்க்குள் சென்ற பிள்ளையை மீட்ட பெருமான். அற்புதமாக Avinashi அப்பரினுடைய பேரருள் பெரும் கருணையினால் மாண்ட குழந்தையை, முதலை வாய்க்குள் சென்ற குழந்தையை மீண்டும் வரவழைத்து சைவத்தினுடைய பெருமையை உலகுக்கு நிலைநாட்டிய திருத்தலமாக விளங்குவது Avinashi. அவிநாசியினுடைய பெருமைகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். Avinashi அப்பருக்கும் கருணாம்பிகை தாயாருக்கும் நடைபெறக்கூடிய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிக சிறந்த முறையில் நடைபெற இருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்கு விழாவினை பக்தர்கள் அனைவரும் வந்து நேரில் கலந்து கொண்டு Avinashi அப்பரினுடைய கருணையை பரிபூரணமாக பெற வேண்டும். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பத்து பதினைந்து மணி வரைக்கும் அருள் தரும் அவிநாசிநாதருக்கு துணை நிற்கக்கூடிய தெய்வ சன்னதிகளுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது. இரண்டாம் தேதி மூலஸ்தான விமானத்திற்கு, அதாவது என் குணத்தோனாகிய Avinashi அப்பருக்கு எட்டாம் கால வேள்வி பூஜையானது துவங்கி நூத்தி எட்டு மூலிகை பொருட்களால் வேள்வி நிறைவு செய்யப்பட்டு காலை எட்டு மணிக்கு திருக்குடங்கள் ஞான உலா வந்து காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. இரண்டாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நேரடியாக வர்ணனை செய்யக்கூடிய பாக்கியத்தை Avinashi அப்பர் அருளி இருக்கின்றார். அன்றைய தினம் உங்கள் அனைவரையும் நேரில் வந்து அவிநாசியில் சந்திக்கின்றேன். வாய்ப்பிருக்கின்ற அனைவரும் நேரடியாக வந்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் கலந்து கொண்டு Avinashi அப்பரின் பேரருள் பெரும் கருணைக்கு பாத்திரமாகும்படி உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைப்பது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. அனைவரும் வாருங்கள், Avinashi அப்பரின் அருளை பெற்று மகிழுங்கள்.